சரி.
அப்போ சூரியனும் சந்திரனும் எங்க இருக்கிறான்? உனக்குள்ளவே இருக்கிறான். சூரியனும் சந்திரனும் உலகத்திலேயே இருக்கிறான். இந்த ரெண்டு ஏக்கம் இல்லைன்னா இங்க உலகம் இல்லை. இந்த ரெண்டு ஏக்கம் இல்லை நீ இல்லை.
மனிதன் இல்லை.
நீ மற்றதுக்கு கொடுக்கணுமே தவிர மற்றதுக்கு தந்து எடுக்கக்கூடாது. நான் பல வீடியோக்களில் சொல்றேன், எல்லா மிருகமும் எடுத்து சாப்பிடும், மனிதன் மட்டும் கொடுத்து சாப்பிடுவான் அப்படின்னு. ஒரு சிறுத்தை ஒரு மானை அடிச்சுதுன்னா அது சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டுட்டு போட்டுட்டு போகாது, மற்ற சாப்பிட்டு போட்டணும், எத்தனை எங்கன்னா மரத்து மேலே வச்சிடும், அடுத்த வேலைக்கு சாப்பிடலான்னு. அது மிருக இனத்தினுடைய செயல்பாடுகள் அது. ஆனால் மனிதன் அப்படி இல்லையா. ஒரு பிடித்த ஒரு வேளை தட்டில் சோறு போட்டுட்டா உனக்கு ஒரு நண்பன் வந்துட்டான்னா பாப்பா பாதி பாதி சாப்பிடலான்றிய. அப்போ மிருக இனத்திலேருந்து நீ வேறுபட்டவனாச்சே. நீ வேறுபட்டவன் என்ன பண்ண, பலருக்கு கொடுத்து பழகணும், எடுத்து பழகக்கூடாது. ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல கொடுத்து பழகத்தை விட எடுத்து பழகினா நல்லா இருக்குதுன்னு எடுத்துன்னுக்குறாங்க. அதனால சமூகம் கெட்டு போய்க்கின்னு. வாய்ப்புகள் உனக்கு கிடைக்குது நாலு பேருக்கு கொடுக்கறதுக்கு, அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தின்னு பத்து பேருக்கு கொடு. அந்த வாய்ப்பு கிடைக்காதவன் கொடுக்காத போன போட்டோம். ஆனா கிடைச்சி கொடுக்கலன்னு சொன்னா உன்ன மாதிரி இந்த நாட்டுக்கு துரோகி வேற யாரும் கிடையாது. புரியுதா? அப்படி வாழணும். இதெல்லாம் பண்ணாம நான் கடவுளை கும்பிட்றேங்கன்னா ஒரு கடவுளையும் கும்பிடக்கூடாது. நீயே உன்னையே ஏமாத்தின்னு ஊரையும் ஏமாத்தின்னு தான் உட்காந்து பண்ணணும். கடவுளை எவன் ஒருத்த மனசுல சுமக்கிறானோ எல்லா மனிதரையும் கடவுள் மாதிரி அவனுடைய பார்வை வந்துடும். எவன் மனசுல நரகத்தை வளர்க்கிறானோ அவனுக்கு பார்க்கிறவனெல்லாம் நரகம் மாதிரியே கெட்டவன் மாதிரியே தெரிவான். அதனால ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிறதுல பெரிய விஷயமே கிடையாது. ஆனா ஆன்மீகவாதியாவே நடந்துக்கணும் நீ, அவன் தான் ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கணும் வேஷம் கட்டிக்கிறதுல ஆன்மீகவாதி ஆயிட முடியாது. கடவுள் உன்னை ரசிக்க மாட்டான், மனுஷன் உன்னை ரசிப்பான்.
ஐயா.
நான் இன்னைக்கெல்லாம் கடவுளை பத்தி பேசுறேன், என்ன கடவுள் பார்த்துன்னுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னையே நீ ஏமாத்திக்காத, ஊரையும் ஏமாத்தாதடா.
ம்.
கடவுளுக்கு வந்து நீ பேசுறது போகாது. கடவுளுக்கு நீ பேசுறது போகணும்னு சொன்னா ஆன்மா வழியா போகணும், உலக வழியா போகாது. உலக வழியா போறது ஊருக்கு ஒன்னா போகும், ஆனா கடவுளுக்கு போகாது. அதனால கடவுளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. கடவுள் உன்னை ரசிக்க போறதும் கிடையாது, கடவுள் உன்னை ஏத்துக்க போறதும் கிடையாது, உன்னை வெறுக்க போறதும் கிடையாது அப்படின்ட்டு சொல்றான்.
ஐயா.
அம் அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ? ஆகாயத்தை போய் அம்புல போய் ஆடு அடிச்சு ஆடு நாடுமா?
கலக்க முடியாது ஐயா.
கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ?
கலங்க
கடலை போய் நான் கலக்கிறேன், நான் கலக்க முடியுமா?
அதெல்லாம் முடியாது, முடியாது.
அதனால அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ? கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை அருளும் வந்து அணுகுமோ? செம்பன் போம் அம்பலத்துள்ளே தெளிந்ததே சிவாயமேன்றான். எந்த உண்மையான ஞானியும் இன்பம் வந்து சேராது, சேரக்கூடாது.
சரி.
அப்படி சேர்ந்ததுன்னா அவன் ஞானி இல்லை. ஆனா அப்படிப்பட்ட ஞானி உலகத்துக்கு எடுத்து சொல்லணும், உலகம் உணரணும். அதனால நீ இருக்குதுன்றதுனாலயோ இல்லைன்றதுனாலயோ அது கடவுள்கிட்ட போயிடாது. கடவுள் இல்லைங்க அப்படின்னா கடவுள் ஒண்ணு இல்லாத போக மாட்டார். கடவுள் இருக்கிறாருங்கன்னா அவர் ஒன்றும் வீட்டாண்ட வந்து உட்காந்து.